Two thousand fifteen அப்ப என் பொண்ணுக்கு சரியா மூணு வயசு. மொத மொத பள்ளிக்கூட அனுபவத்தை தரப்போற என் பொண்ணுக்காக நான் தேடி அலைஞ்சு கண்டுபிடிச்ச இடம் தான் லிட்டில் சிஷ்யாஸ். இன்னைக்கும் அவ அங்க போயிட்டு வந்த ஒவ்வொரு நாளும் என் கண்ணுக்குள்ளே இருக்கு. Two thousand sixteen May nineteen அன்னைக்கு என் பொண்ணுடைய kindergarten graduation day event நடந்துச்சு. அன்னைக்கு நான் ஒரு அப்கமிங் மியூசிக் கம்போசரா நல்லா வரணும்னு அந்த ஸ்கூலினோட ஓனர் மிஸ்ஸஸ் ஸ்ரீதேவி என்ன சர்ப்ரைஸா மேல கூப்பிட்டு ஒரு பொக்கே கொடுத்து ஹானர் பண்ணிருந்தாங்க. இன்னைக்கு டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ்ல சரியா பத்து வருஷம் கழிச்சு அதே லிட்டில் சிஷ்யாஸ் பிளே ஸ்கூலினுடைய சிக்ஸ்டீன்த் ஆனுவல் டே செலிப்ரேஷனுக்காக என்ன சீஃப் கெஸ்டா கூப்பிட்டிருந்தாங்க. நானும் என் பொண்ணு படிச்ச அதே பிளே ஸ்கூலினுடைய ஆனுவல் டே ஈவெண்ட்டுக்கு குடும்பத்தோட கலந்துக்கிட்டு அங்க இருக்க குழந்தைங்களுக்கு கிராஜுவேஷன் டே சர்டிபிகேட்ஸ் கொடுத்து பிளஸ் பண்ணிட்டு வந்தேன். எப்படி அன்னைக்கு ஸ்ரீதேவி மேடம் என்ன சர்ப்ரைஸா மேல கூப்பிட்டு கிரீட் பண்ணிருந்தாங்களோ, அதே மாதிரி இன்னைக்கு நான் அவங்கள சர்ப்ரைஸா மேல கூப்பிட்டு என் ஃபேமிலி மெம்பர்ஸை வச்சு ஹானர் பண்ணேன். என்னதான் நான் ஏற்கனவே இதே மாதிரி நிறைய ஃபங்க்ஷன்ஸ்ல சீஃப் கெஸ்டா கலந்துக்கிட்டு குழந்தைங்களுக்கு பரிசுகளை கொடுத்திருந்தாலும், என் பொண்ணு படிச்ச அதே பிளே ஸ்கூல்ல நான் மறுபடியும் சீஃப் கெஸ்டா வந்து நிக்கிறது எனக்கும் பெருமை, என் பொண்ணுக்கும் பெருமை. இந்த வாய்ப்பை ஏற்படுத்தி கொடுத்த லிட்டில் சிஷ்யாசனோட ஓனர் மிஸ்ஸஸ் ஸ்ரீதேவி மேடம்க்கு ரொம்ப நன்றி.